சொன்னான். சோடியம் ஆனது N H three உடன் ஒரு விளைபொருளாக H two ஐ தரும். அது தெரியும் தானே? N H N H three தாக்கம் பல தடவை பார்த்துட்டோம். என்னென்ன வரும்? Lithium, sodium, potassium, rubidium, beryllium, magnesium, calcium, strontium, பேரியம்னு சொல்லி நான் கூட்டம் ஒன்று கூட்டம் ரெண்டு எழுதுவனாக இருந்தா லித்தியம் உட்பட கூட்டம் இரண்டு நைதரசனோட தாக்கம் அடைகிற நேரத்துல என் நைட்ரைடை தரும், அமோனியாவோட தாக்கம் அடைகிற நேரத்துல நைட்ரைடையும் H two வாயுவையும் விளைவாக. லித்தியம் தவிர்ந்த கூட்டம் ஒன்று என் டூவோட தாக்கமடையாது, நைதரசனோட தாக்கமடைகிற நேரத்துல அவற்றின் அமைட் N H two minus அவற்றின் அமைடையும் H two வாயுவையும் விளைவாக தரும். ஆகவே இவங்க சோடியம் ஆனது N H three உடன் தாக்கம் புரிந்து ஒரு விளைபொருளாக H two ஐ தரும்னு சொல்றாங்க. எஸ், சரியான கூற்று. அதேவேளை C L two உடன் N H three தாக்கம் புரிந்து ஒரு விளைபொருளாக N two ஐ தருகின்றது. எஸ், சரியான கூற்று. N H த்ரீன்றது N H த்ரீன்றது மூணு பேரை தாழ்த்துவாரு, C U O two C L டூன்றது மூணு பேரை தாழ்த்துவாரு. அதுல படிச்சுக்கிறது C L two சக N H three அவதானிப்பனாக இருந்தா அது எனக்கு H C L சக N டூன்னு வரும். இந்த நேரத்துல நான் மிகை N H three சேர்க்கிற நேரத்துல மிகை N H three சேர்க்கிற நேரத்துல இந்த C L two தான் H C L ஆகவும் N H three தான் N two ஆகவும் மாறிக்குதுன்னு நினைங்க. ஆகவே நான் N H three அதிகமாக சேர்த்தா அது C L two ஓட போயிட்டு சேரணும்டா, H C L ஓட போயிட்டு சேரணும். ஆகவே N H த்ரீன்றது H C L ஓட போயிட்டு சேர்ந்தா N H four C L சக N two வரும். அதே நேரத்துல இந்த C L two நான் மிகையாக சேர்க்கிற நேரத்துல என்ன N H three தான் N two ஆக மாறிக்குது. ஆகவே நான் மிகையாக சேர்க்கிற இந்த C L two N H three ஓட போயிட்டு சேரணும்டா, N two ஓட போயிட்டு சேரணும். ஆகவே H C L சக N C L three விளைவை தரும்னு நாங்க படிச்சோம். லாஸ்ட் கிளாஸ்ல தான் படிச்சோம். அமோனியான்னு சொல்லி போர்டு ஃபுல்லா அழகா வரைஞ்சி பார்த்தோம். ஆகவே என்ன சொல்லிக்கிறாங்க? C L two உடன் N H three தாக்கம் ஒரு விளைபொருளாக N two தரும். சரிதானே? அவங்க மிகை அமோனியா அல்லது மிகை குளோரின் எந்த வார்த்தையும் பயன்படுத்தலைன்னு சொன்னா நான் இந்த முதலாவது தாக்கத்தை தான் கருத்தில் கொள்ளும். ஆகவே ஒரு விளைபொருளாக N two ஐ தரும்னு சொல்றாங்க. சரியான கூற்று, சரியான கூற்று. ஆகவே முதலாவது கூற்று சரியான, முதலாவது கூற்று சரியான கூற்று. இரண்டாவது கூற்று அவதானிப்பனாக இருந்தா அமோனியாவானது ஓர் ஒட்சியேற்றும் கருவியாகவும் ஒரு தாழ்த்தும் கருவியாகவும் தொழிற்படுகின்றது. எஸ், ஓகே. இரண்டாவது கூற்றும் சரிதான், இரண்டாவது கூற்றும் சரிதான். தகுந்த விளக்கமா இல்லையா? இதுதான் அடுத்த சிக்கல். தகுந்த விளக்கமா இல்லையா? இதுதான் அடுத்த சிக்கல்.
தகுந்த விளக்கமா இல்லையா அப்படின்றத பார்க்கறதுக்காக வேண்டி இரண்டாவது கூற்று சரியாக இருந்தா இரண்டாவது கூற்றை வாசிச்சுட்டு ஆகவேண்டு போட்டு முதலாவது கூற்றை வாசிங்க, உங்களுக்கு அது கம்ப்ளீட் ஆகுற மாதிரி இருந்தா, அது ஆகவேண்டு போட்டு நான் அந்த முதலாவது கூற்றை வாசிக்கிற நேரத்துல அந்த கூற்று உங்களுக்கு சரியாக இருக்குமாக இருந்தா தகுந்த விளக்கமாக இருக்கும். இப்ப நான் இந்த கூற்றை வாசிக்கிறேன் பாருங்க, நீங்களே அது தகுந்த விளக்கமா இல்லையான்னு சொல்லுவீங்க. அவதான். என் எச் த்ரீ ஆனது ஒட்சியேற்றும் கருவியாக தொழிற்படும். ஆகவே சோடியமானது என் எச் த்ரீ உடன் தாக்கமடையும் போது ஹெச் டூ வாயுவை விளைவாக தரும். ஓவா இல்லையா? அமோனியானது ஒட்சியேற்றும் கருவியாக தாழ் தொழிற்படுற நேரத்துல தான் சோடியம் அமைடாக ஒட்சியேற்றும்னு சொல்லிக்கிறேன். ஆகவே அமோனியாவானது ஒட்சியேற்றும் கருவியாக தொழிற்படுகின்ற போது சோடியத்துடன் தாக்கமடைந்து ஹெச் டூ வாயுவை விளைவாக தரும். எஸ், சரியா தானே வந்துச்சு? சரி, அடுத்தது அமோனியாவானது தாழ்த்தும் கருவியாக தொழிற்படும். ஆகவே சிஎல் டூ உடன் தாக்கமடைந்து என் டூவை விளைவாக தரும். சரிதானே? தாழ்த்தும் கருவியாக தொழிற்படுற நேரத்துல தான் சிஎல் டூ தாக்கமடைந்து ஆகவே என் டூ வாயு வருது. அப்ப அதுவும் சரிதானே? ஆகவே தகுந்த விளக்கமாக அமையும். ஆகவே தகுந்த விளக்கமாக அமையும். மறுநாளும் சொல்றேன், என் எச் த்ரீ ஆனது ஒட்சியேற்றும் கருவியாக தொழிற்படுவதால் தான் சோடியமானது என் எச் டூ ஓட தாக்கமடைந்து சாரி என் எச் த்ரீ ஓட தாக்கமடைந்து ஹெச் டூ வாயு விளைவாக தருது. அமோனியான்றது தாழ்த்தும் கருவியாக தொழிற்படுறதன் காரணமாகத்தான் சிஎல் டூ ஆனது ஹெச்சிஎல் ஆக என் டூ இந்த விளைவை தருது. ஆகவே தான் அந்த கூற்று தகுந்த விளக்கமாக அமைது. ஆகவே நாற்பத்தி நாலாவதுக்கு நாற்பத்தி நாலாவதுக்கு ஆன்சர் முதலாவது ஆன்சராக அமையும். நாற்பத்தி நாலாவதுக்கு ஆன்சர் முதலாவது ஆன்சராக அமையும். ஆகவே இதோட எங்கட இரண்டாயிரத்தி பதினாலுக்கு சூரா யாசின் ஓதி நாங்க விடலாம். நான் விடலாம், நீங்க விட இயலாது. நான் யாசின் ஓதி கபர்களுக்கு போட்டு வச்சிருவேன், உங்களுக்கு அந்த வேலை செய்ய இயலாது. நிறைய விடயங்கள் படிச்சுக்கிறோம். ஆகவே தெளிவாக படிச்சு படி படித்த விடயங்களை மீண்டும் ஒரு தடவை ரெண்டு தடவை பாரு. ரெக்கார்டிங்கை பாருங்கன்னு நான் சொல்ல இல்லை. கிளாஸ் வார நேரத்துல டிஸ்கஷன்ஸ் எழுதுற பழக்கத்தை வச்சுக்கொள்ளுங்க. கட்டாயம் டிஸ்கஷன்ஸ் எழுது. குறைந்தது நான் போர்டில் எழுதுற விடயமாவது உங்களோட கொப்பியில இருக்கணும். டிஸ்கஷன்ஸை வளமைப்படுத்திட்டு வந்தீங்கன்னு சொன்னா கெமிஸ்ட்ரி இலகுவாகும். கெமிஸ்ட்ரி இலகுவாக்கணும்னு சொன்னா டிஸ்கஷன்ஸ் எழுதுறது துரித வளர்ச்சியை கொண்டு வரும். ஆகவே டிஸ்கஷன்ஸ் எழுதி பாருங்க. ஆகவே கெமிஸ்ட்ரி லேசியாகும் டிஸ்கஷன்ஸ் எழுதினா. ஆகவே இதோட எங்களோட ரெண்டாயிரத்தி பதினாலு பேப்பர் முடியுது. எங்களோட இன்றைய செஷனும் முடியுது. Thank you. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். Good bye. சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் மைக்கை அன்மியூட் பண்ணி கேட்க இயலும். மைக்கை அன்மியூட் பண்ணி கேட்க இயலும்.